பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரமோ ரொம்பவே கவலையில் இருந்துகிட்ருக்காங்க சரவணன் இருந்துட்டு. ஏன்னா தங்கமயில் இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏமாற்றிட்டு இருக்காங்கன்ட்டு. உடனே வந்து டே சரவணன் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்ற நானுன்றாங்க. சொல்லுமா என்ன விஷயன்றாங்க. டே எதுக்குடா அந்த மயிலா பொண்ணு அந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கன்றாங்க. அம்மா நான் என்னம்மா கஷ்டப்படுத்தினா அவள் தாம்மா என்ன ஏமாற்றிட்டு இருக்கான்றாங்க. சரவணா நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, ஒரு பொண்ணுங்க க குழந்தைன்ற விஷயத்தில் யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அது விஷயமா வச்சு வச்சு நீ மயிலை ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க சரவணா, நீ இந்த மாதிரி எல்லாம் இருப்பேன்னு நினைக்கவே இல்லைடா. நான் நீ அந்த பொண்ணை ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி அவள் எனக்கு சொன்னா, ஏன்டா அப்படி நடந்துக்கிறேன்றாங்க. நான் எதுவும் அப்படி நடந்துக்கலாமான்றாங்க. உங்களை எல்லாருமே அவள் ஏமாற்றிக்கிட்டு இருக்கா, போதும் நிப்பாட்டுறா சரவணான்றாங்க. இந்த புத்தி எங்கே இருந்துடா உனக்கு வந்ததுன்றாங்க. அம்மா அதெல்லாம் சொன்னால் நீங்கள் தாங்க மாட்டீங்கம்மான்னு மனசில் நினைக்கிறாங்க. டேய் உங்கள்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கான்னு வாங்க. இல்லைம்மா அது வந்து நான் அப்படி எதுவும் நான் நினைக்கலம்மான்றாங்க. போதும் நிப்பாட்டு, ஒவ்வொரு டைமும் அந்த குழந்தையோட விஷயத்த சொல்லி சொல்லி தான் நீ மயில்கிட்ட சண்டை போடுறியாமே சொல்லி அந்த பொண்ணு பாவம்டா ரொம்ப வருத்தப்பட்டா அப்படின்றாங்க. இதெல்லாம் நடிக்க அவளுக்கு நம்ம சொல்லியா கொடுக்கணும், அவள் ரொம்ப நல்லா எல்லாம் நடிப்பா அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. டேய் என்ன சொன்னேன்? இல்லைம்மா ஒன்றும் இல்லைன்றாங்க. டேய் நீ இப்படியெல்லாம் மாறுவேன் நான் கொஞ்சமும் நினைக்கலடா, ஒவ்வொரு முறையும் இப்படியெல்லாம் பண்ணிட்டுருக்கடா அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க சரவணன் கிட்ட. அதோட இந்த பிரமம் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.